இந்த இன்பமான புஸ்தகம் உன்னை உத்தமன் ஆக்கணுமானா வேதம் சொல்லுகிறது, அன்றியும் அவைகளால் உமது அடியேன் எச்சரிக்கப்படுகிறேன்.
The sweet book has got to make you perfect. The Word of God says, your servant is being warned because of it.
தேன் எச்சரிக்குமா?
Who would warn you?
தெளிதேன் எச்சரிக்குமா?
Whether the honey would, it would not warn you.
எச்சரிக்காது, எச்சரிக்காது.
It cannot warn you.
ஆனா கர்த்தருடைய வசனம் ஒரு பக்கம் தேன், இன்னொரு பக்கம் எச்சரிக்கும்.
The Word of God is like honey. In other words, it would warn you.
அவைகளை கை கொள்ளுகிறதுனால் மிக எதையே எச்சரிக்கை நடக்குது பாருங்க.
And in keeping of them, keeping the warning of God,
எச்சரிக்கையை கை கொள்ளுகிறதுனால் மிகுந்த பலன் உண்டு.
there is great reward.
தன் பிழைகளை உணர்கிறவன் யார்?
Who can understand his errors?
மறைவான குற்றங்களுக்கு என்னை விலக்கி
Cleanse thou me from sin.
என்னை நீங்களாக்கும்.
Cleanse thou me.
துணிகரமான பாவங்களுக்கு உமது அடியேனை விலக்கி காரும்.
Keep back thy servant also from transgression.
அவைகள் என்னை ஆண்டு கொள்ள ஒட்டாதிரும்.
Let them not have dominion over me.
அப்பொழுது நான் உத்தமனாகி பெரும் பாதகத்துக்கு நான் நீங்களாயிருப்பேன்.
Then shall I be upright, and I shall be innocent from the great transgression.
நல்லா கவனிங்க, மூன்று காரியம் கேட்கிறாரு.
Consider me three things.
ஒன்று, நம்முடைய வாழ்க்கையில் உள்ள பிழைகள்.
First, the flaws that come in our life,
இன்னொன்று, மறைவான குற்றங்கள்.
secret sins,
இன்னொன்று, துணிகரமான பாவம்.
and bolder sins that are there in our life.
உங்களுக்கு வேதம் சொல்லுது, எப்ப எச்சரிக்கப்படுறேன்னு சொன்னா,
The Word of God says, how are we warned? How are we warned?
Mistake.
When you commit a mistake.
நீ மிஸ்டேக் பண்ணும்போது
When you commit a mistake,
ஆண்டவர் எச்சரிக்கிற வார்னிங்.
the warning of God comes to you.
நீங்கள் ஃபாரின்லாம் போனீங்கன்னா, அமெரிக்கா அந்த மாதிரிலாம் போனீங்கன்னா car ஓட்டுவாங்க, கார் ஓட்டுறாங்க,
If you go abroad, so you drive the car.
Horn சத்தமே கேட்காதுங்க.
You cannot hear the sound of the horn.
நம்ம நாட்டில் விளையாடிட்டே போவான் ஹார்ன்ல. அது ஹார்ன் அடிக்கிறது அவனுக்கு ஒரு குஷி. ஆனால் நீங்கள் ஃபாரின் போனீங்கன்னா horn அடிக்கவே மாட்டான்.
How? When you go abroad, they will not.
நீங்கள் ஹார்ன் சத்தம் கேட்கவே முடியாது.
You can never hear the sound of the horn.
எப்போ அடிப்பான்னு கேட்டீங்கன்னா, அந்த எதிரில் உள்ளவன் மிஸ்டேக் பண்ணுறான் அல்லது தவறாக இருக்குன்னா ஒரு ஹார்ன் அடித்து ஒரு எச்சரிக்கை பண்ணுவான்.
When will he buzz the horn? Only when the person going ahead of you commits a mistake.
அதை மாதிரி வசனம் ரொம்ப இன்பமானது.
The word of God is sweet,
ஆனால் நீ வலதுபுறம் நீ இடதுபுறம் Mistake பண்ணுறன்னா ஹார்ன் அடிக்கும்,
either to the right or left. If you commit a mistake, you would hear the buzzer.
எச்சரிக்கும்,
It will give you the warning.
உனக்கு வார்னிங் கொடுக்கும்.
It will give you the warning.
நீ அதையும் தாண்டி போயிட்டேன்னா அடுத்தது குற்றத்தை மறைக்கிற,
If you cross that limit, you cover your transgression.
அடிச்சுக்கிட்டே இருக்கும்.
It will keep on.
அதையும் தாண்டி போயிட்டேன்னா துணிகரமான பாவத்துக்கு வந்துடுவ.
And even if you cross that, you enter into bolder sins.
ஆகையினால நீ வலதுபுறம் இடதுபுறம் சாயும் போது வசனம் எச்சரிக்குது, வசனம் எச்சரிக்குது.
Therefore, when you turn to your right or left, the word of God warns you. The word of God warns you.
நான் சொல்ல அருமையானவர்களே, இன்னைக்கு நீங்க எந்த வசனம் கேட்க விரும்புறீங்க?
I will tell you, dear ones, what's the Word of God, whether the word of blessing or the word of warning.
ஆசீர்வாதமான வசனமா, எச்சரிக்கை வசனமா? ஆனால் தான் சொன்னான் பரிசுத்தவான், நீதிமான் என்னை தயவாய் குட்டட்டும்,
The saints have said, let the upright smote me on my head.
என் தலைக்கு எண்ணெயாயிருக்கும்.
Let it be an oil on my head.
என்றைக்கு எச்சரிப்பின் சத்தத்துக்கு நீ செவி கொடுக்கிறியோ,
The day when you hearken to the voice of the warning, your soul would never enter hell.
உன்னுடைய ஆத்மா பாதாளத்துக்கு போகாது. உன்னுடைய ஆத்மா பாதாளத்துக்கு போகாது.
Your soul can never enter hell.
வசனம் என்ன செய்யுதுன்னா உன்னை எச்சரித்து கர்த்தருக்கு முன்ன கொண்டு வருது.
Whatever the word of God, it warns you and brings you before the Lord God.
நல்லா கவனிங்க. இன்னைக்கு நான் அந்த வசனத்தை உங்களுக்கு சொல்ல விரும்புறேன்.
Consider me. I would like to highlight the word of God.
இன்றைக்கு அநேக இந்த எச்சரிக்கை வசனத்தை கேட்கறது இல்லை.
Many do not desire the word of warning.
நீங்க வசனத்தை விளங்குங்க,
Understand the word.
விசுவாசிகள் நீங்க விளங்குங்க. நான் சொல்லுகிறது அர்த்தத்தோட சொல்றேன்.
Believers, I tell you the meaning.
எனக்கு இந்த வயசு ஆக ஆக எனக்கு என்னமோ ஒரு பயம் வந்துருச்சு.
As I grow old,
ஒரு பயமே எனக்கு சபையில பிடிச்சிக்கிட்டே இருக்கு. ஏன்னா நானும் போகணும்,
I have to go.
நீங்களும் வரணும்.
Even you have to go.
நீங்க நிறைய பேர் சொல்றாங்க, பாஸ்டர் அப்படியே சிங்கம் மாதிரி நிற்கிறாரு, இந்த வயசுல உள்ள பலனா நிற்கிறாரு.
Pastor standing as a roaring lion. That's the strength.
ஆனா உண்மை என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்றைக்கு ஒரு நாள் தான் நான் பலனா நிற்கிறேன்.
You know what's it?
உண்மையை நான் சொல்றேன், ஓப்பனாக சொல்றேன்.
So only this day I stand with strength.
Sunday morning நான் எழும்பும் போது எந்த பலவீனத்தோடு நான் எழும்புறேன்னு எனக்கு தெரியும்.
I know with what weakness I get up every day morning.
ஒவ்வொரு நாள் காலையிலையும் எனக்குள்ள பலவீனம் எனக்கு இருக்கு. ஆனால் அதை ஓவர் கம் பண்றதுக்கு எனக்கு ஆண்டவருடைய பிரசன்னம் ஒன்று இருக்கு.
I have the weakness, but I have the presence of God that I'm able to overcome.
Saturday லேட்டாக படுக்கிறேன், காலையில் எழும்புறேன், நான் ஆயத்தம் பண்ணுறேன், நான் பலவீனத்தோடு தான் வந்து உட்கார்றேன்.
Saturday I lie late. So with difficulty I come and sit.
ஆனால் எனக்கு எங்கேருந்து பலம் வருது தெரியல.
Yet
எனக்கு உண்மையாக சொல்கிறேன், எனக்கு இந்த கூட்டத்தை பார்த்த உடனே எனக்கு என்னமோ ஒரு பரவசம் வந்துருது, எனக்கு ஒரு மகிழ்ச்சி வந்துருது.
I do not know from where comes the strength. I do get the joy when I see the crowd.
Pavul சொல்ற மாதிரி, நீங்களே என்னுடைய மகிழ்ச்சி.
Even as Paul said, you are my joy.
உண்மையாக இந்த ஜனங்களை பார்க்கும்போது எனக்கு ஏதோ ஒரு மகிழ்ச்சி.
Truly, when looking at the people,
அந்த மகிழ்ச்சியில எனக்கு என்ன செய்த எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம், எனக்கு ஒரு பெரிய ஒரு பலன்,
there's a great joy and great strength.
ஒரு பெரிய பலன்.
There's a great strength.
நான் உட்கார்ந்து ஒரு நாள் யோசித்தேன்,
I sat and considered,
ஒருவேளை ஜனங்களுக்கு முன்னால நான் போயிட்டா
probably I may go before the people.
உங்களெல்லாம் நான் பரலோகத்தில் பார்ப்பனா?
Whether I would see you in heaven,
எனக்கு அந்த மகிழ்ச்சி இருக்குமா?
whether I would have the same joy.
நான் உட்காந்துட்டு யார் யார் எங்கெங்கே உட்காந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
So I just note what people are doing.
எனக்கு தெரியும் யார் யார் எங்கே உட்காருவாங்கன்னு.
I know who would be seated.
கரெக்டா எங்கெங்க உட்கார்ந்துருக்காங்க பார்த்து எனக்கு சந்தோஷம். சரி சரி வந்திருக்கேன்.
Somehow I can gauge as to where they are seated,
ஆனா இதே சந்தோஷம் எங்க இருக்கணும்னா பரலோகத்தில் இருக்கணும்.
where this joy ought to be. The same joy I need at heaven.
நாம் எல்லாரும் ஒரு இடத்துல பரலோகத்தில் உட்கார்ந்து ஆராதிக்கிறது எனக்கு என்ன மகிழ்ச்சி. எனக்கு என்னமோ தெரிலங்க, இப்போ வயசு ஆக ஆக எண்ணமெல்லாம் வேற மாதிரி போயிட்டே இருக்கு.
If you're all seated in heaven, as I grow old, my thoughts are different.
இவங்களை பார்ப்போமா, இவங்களை பார்ப்போமா, இவங்களை பார்ப்போமா, மகிழ்ச்சியா இருப்பாங்களா?
Whether I would look at you, whether I would see you, whether they would be joyful.
நான் சொல்லுவேன், நாம கர்த்தருக்கு முன்னாக நம்ம வாழ்க்கையை வைக்காட்டா வரவே முடியாதுங்க.
If you do not place a life before the Lord, we could never come to the Lord.
தப்பா நினச்சிக்காதீங்க.
Do not mistake me.
நீங்க ஞானஸ்நானம் பெற்றிருக்கலாம்,
You have taken baptism.
நீங்க கர்த்தருக்கு முன்ன நிக்கணும். நம்முடைய பாதாளத்தில விடி,
If you ought to stand before the Lord,
அதை நிறுத்துறதுக்கு தாங்க வசனம் எச்சரிக்குது.
the Word of God warns you.